திருப்பரங்குன்றம் முதல் திருச்செந்தூர் வரை முருகனின் அருளை பற்றிய கதையை காண்போம். திருப்பரங்குன்றம் திருத்தலத்தில் பல்லாண்டுகளாக கடும் தவம் செய்து வந்த ஆறு முனிவர்கள் கந்தபெருமானை தரிசித்த அந்த நிமிடம் அவர்களின் வாழ்வின் உச்ச தருணமாக அமைந்தது. தாய்ப்பாலான தேவாமிர்தத்தை பருகி சாப விமோசனம் பெற்ற அந்த முனிவர்களின் கண்களில் கண்ணீர் மட்டுமல்ல, பிறவி பய நிறைந்த ஆனந்தமும் ஒளிந்திருந்தது. நீங்கள் எம்முடன் இருங்கள் என்று கந்தன் உச்சரித்த அந்த ஒரு கருணை வார்த்தையே முனிவர்களை முக்தியின் பாதையில் நிலைத்து வைத்தது. அதன் பின்னர் வெற்றி பெருமிதத்துடன் திருச்செந்தூரை வந்தடைந்தார் கந்த பெருமான். அங்கு அசுரர்களை வென்று தேவர் குலத்தை காக்கும் உறுதியை தெளிவாக அறிவித்தார். தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி பூஜைகள் செய்து அமிர்த அபிஷேகம் செய்து அவரை வணங்கினர். ஈசனின் அருளால் அந்த தருணத்தில் வீரமும் ஞானமும் ஒன்றாக இணைந்து ஒளிவிட்டது. இதுவே சரவணனின் சிவயாத்திரையின் உச்ச தருணம். இப்புராணத்தின் முழு கதையையும் Divine Puranam சேனலில் கேட்டு மகிழவும், இத்தகைய தெய்வீக கதைகளை தொடர்ந்து கேட்க Divine Puranam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.